பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசியல் ரீதியாக புனையப்பட்ட வழக்கை கண்டு எனக்கு பயமில்லை, எதிர்க்கட்சிகள் தான் என்னை கண்டு பயப்படுகின்றன என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா வீராவேசமாக பேசியுள்ளார். மூடா திட்டத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா, அவரின் மனைவி பார்வதி, மைத்துனர் மல்லிகார்ஜுனா, நில விற்பனையாளர் தேவராஜ் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த மைசூர் லோக் ஆயுக்தா போலீசுக்கு பெங்களூரு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன் பேரில் மைசூரு லோக் ஆயுக்தா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சித்தராமையா, நான் எந்த தவறும் செய்யவில்லை, எனவே பதவியை ராஜினாமா செய்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனது அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காகவே இதுபோல குற்றச்சாட்டுகளை கூறுகின்றனர். அரசமைப்புக்கு எதிராக கர்நாடக அரசு செயல்படவில்லை. வழக்கறிஞர் மூலம் இந்த விவகாரத்தை சட்ட ரீதியில் எதிர்கொள்வேன் என்று தெரிவித்தார். மேலும் அரசியல் ரீதியாக புனையப்பட்ட வழக்கை கண்டு தனக்கு பயமில்லை என்றும் தன்னை கண்டு எதிர்க்கட்சிகள் தான் பயப்படுகின்றன என்று கூறிய அவர், கர்நாடகாவில் ஆபரேஷன் லோட்டஸை செயல்படுத்த முடியவில்லை என்பதற்காக பாஜகவினர் தான் தனக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்று சாடியுள்ளார். அது மட்டுமன்றி பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகிய அமைப்புகளை வைத்து மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.